நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அன்பு பக்தர்களே, ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, இன்னொரு பக்கம் சொல்லணும்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி. இந்த பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் மனசுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு, ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்த மாதிரி நமக்கெல்லாம் அந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பெயர்ச்சின்னு வந்த உடனே நம்ம எல்லாரும் திரும்பி பார்ப்போம். என்னது பெயர்ச்சியா, எதுப்பா நடக்குது, அப்படியா, நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்துருமா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணும். நார்மலாக அது ஏதோ ஒரு பெயர்ச்சின்னு வச்சுப்போமே, சாதாரண ஒரு சந்திர பெயர்ச்சி கூட வச்சுப்போமே, பெயர்ச்சின்னு அந்த நேமை கேள்விப்பட்டோன்னே சட்டுன்னு திரும்பி பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட். அதில் முக்கியமான கிரகம் சனி பகவான், சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ நடக்குது? மார்ச் மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கத்தின் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. இதுதான் ஜெயிக்கும். ஏன் ஜெயிக்கும் அப்படின்னாக்கா, பொதுவாக நீங்கள் திருக்கணிதன் படி ஜாதகம் பார்த்தாலுமே கூட ஒரு பரிகாரம் சொல்கிறாங்கனாக்கா அதை கோவிலை பேஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. அந்த கோவிலெல்லாம் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பேஸில் தான், அடிப்படையில் தான் பூஜைகள்லாம் ஆகமங்கள்லாம் நடக்குது. இன்றைக்கும் உலகம் முழுவதும் ஆகமங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் பூஜைகள்லாம் நடக்குது. சில கோவில் நட்சத்திர அடிப்படையில் நடக்கும், சில கோவில்களில் திதிகளை அடிப்படையாக கொண்டு நடக்கும். இப்போ சிதம்பரம் நடராஜர் கோவில் எடுத்துட்டீங்கன்னாக்கா மூணு திதி மூணு நட்சத்திரம் நடராஜர் அபிஷேகம். அப்போ அதை போல மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் காத்தால எட்டு இருபத்தைந்து மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார், மீனராசிக்கு பிரவேசிக்கிறார்.
அன்பு நேயர்களே, இப்போது இந்த சனி பெயர்ச்சி எப்போ என்றைக்கு நடக்குது, எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு, இதை நம்ம டீட்டெயிலாக இன்ட்ரோவில் பார்த்துட்டோம். இந்த சனி பெயர்ச்சினால் அதிக லாபம் பெறக்கூடிய அல்லது அதிர்ஷ்டம், ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு ஒரு நாலு ராசியாவது இருக்கும்ல. தாக்கக்கூடிய ராசின்னு இருக்கும்போது அதனால் நன்மை பெறக்கூடிய ராசி அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அப்படி அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகும் சனி பகவான் யாருக்கு இந்த அதிர்ஷ்டம்? இதில் முதல்ல நிற்கக்கூடியவங்க கியூவில் வரிசையில் ஃபஸ்ட்டு நிற்கக்கூடியவர்கள் மிதுன ராசி அன்பர்கள்.
ஏன்னா அவங்க தான் நிறைய சிரமப்பட்டுட்டாங்க. மிதுனராசி அன்பர்கள் தான் நிறைய உதவ வாங்கிட்டாங்க. இந்த அஷ்டம சனியில் படாத கஷ்டப்பட்டு இவ எல்லாத்தையும் சொத்து பத்துக்களை மிஸ் பண்ணவங்க, தொழில் மிஸ் பண்ணவங்க, இருபது வருஷமாக அந்த தொழில் பண்ணியிருந்தேங்க, விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், எப்படி கொடுத்தனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. ஃபினான்ஸில் ஏமாந்தவங்களாக இருக்காங்க. அப்போது இந்த சனி பெயர்ச்சியால் அதிக அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய முதல் ராசி மிதுனம். பத்தாம் இடத்தில் இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் இருக்கிறார், பணங்காசுகள் வந்து சேரும். இரண்டாவது கடகம். கடகத்துக்கும் அதே தான் சார். அஷ்டம சனி முடிஞ்சது, பாக்கிய சனி சார். சனி பகவான் கொடுக்க குரு வந்து ஆர்பிஐன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் பாக்கிய சனி வந்து கிரிப்டோ கரன்சி சார் உங்களுக்கு. அதுக்கும் மேலே, டாலருக்கும் மேலே, ஆர்பிஐக்கும் மேலே யோகமான சனி, நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், கடகத்திற்கு அதிர்ஷ்டம். அதே போல துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான். மறைந்த சனி நிறைந்த பலனை தருவார். எப்பொழுதுமே அசுப கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவது சிறப்பு. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சிடாதுங்க சாமி. ஆறில் போய் ஒரு கிரகம் அசுப கிரகம் மறையுதுன்னா எல்லாருக்கும் கிடைக்காது சாமி. துலாத்துக்கு அது அமையுது. நிச்சயமாக இந்த அதிர்ஷ்ட வரிசையில் மூன்றாவது ராசியாக துலாம் ராசி அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக விருச்சகம் அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இரண்டு அஞ்சு கூடிய குருவுடைய வீட்டில் அமைந்து அந்த வீடு கொடுத்த குருவே பார்க்கின்ற அற்புதமான யோகம். குரு சனி தொடர்பு ஒரு கோடீஸ்வர யோகம். ஒரு எட்நூறு கோடி ஒரு ஆயிரம் கோடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ அந்த மினரல் பிஸ்னஸாக இருக்கலாம், தாது பொருட்களாக இருக்கலாம், எவ்வளோ ஸ்ட்ரகிளிங் இருக்கலாம், என்ன மாதிரியான ட்ரபிள்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் கிளியர் ஆக போகுது. அதுக்கெல்லாம் சூக்ஷமங்கள் ரகசியங்கள் கிடைக்க போகுது, பரிகாரங்கள் கிடைக்க போகுது. அந்த பரிகாரங்கள்லாம் செய்வீர்களேயானால் விருச்சக ராசி என்பர்களே சகசிர கோடி தனலாபம். அதற்கு அடுத்தபடியாக அஞ்சாம் இடத்தில் மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்கு ஏழரை சனி இப்போ தான் முடியுது.
அந்த வெளியில் போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்துட்டு தான் போவார். எவ்வளோ நாளாக ஏழரை சனி உங்களுக்கு ஆட்டி படைச்சது இல்லையா? அந்த வெளியில் போகக்கூடிய சனி பகவான் ஒரு பாவம் பார்த்து, நான் தாண்டா உன்னை இவ்வளோ தூரம் தான் போகும்போது இதை வச்சுக்கோ, இதை கஷ்டப்படாத, இனிமே ஒழுங்காயிரு அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்க போகிறாரு. அது திருமணமாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், ஆயுள் பாவமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை நான் தாண்டா உன்னை தண்டித்தேன், தாடா நீ வச்சுக்கோ, சந்தோஷமா இரு, இனிமேல் இப்படி பண்ணாத அப்படின்னு வாழ்த்தக்கூடிய இடத்தில் கடைசி இடத்தில் மகர ராசி இருக்கிறார்கள். அப்போ இந்த அஞ்சு ராசிக்கும் ஒரு ஜாக்பாட் யோகமாக அமைகிறது.
இன்னும் கரெக்டாக சொல்லணும் சாமி, எனக்கு நீங்கள் சொல்கிறதே எனக்கு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ இன்னும் கூட என்ன நான் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். சி வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நெக்ஸ்ட் ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம் இந்த சனி பெயர்ச்சியால் இப்போ உங்களுக்கு என்ன வேணும், இப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காணப்படும், அதுக்கான உரிய பரிகாரங்கள் சொல்லப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.